Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக இருக்கும். பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பர்கள் கொண்டு வந்திருக்கோம். அதோட ப்ரிடிக்ஷன் சேர்த்தே கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான நாளாக கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மேசம் முதல் மூணு மீனம் வரைக்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் உண்டான கோச்சார பலன்களை தான் கொண்டு வரோம். ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்னென்ன மாதிரியான பலன்கள் இன்றைக்கி இருக்கும், இதுலேருந்து நீங்கள் அதிகமாக வந்து நீங்கள் ப்ளே பண்ணலாமா இல்லை கம்மியாக ப்ளே பண்ணலாமா, இன்றைய நாள் ஒரு சுபகாரியத்துக்கு போகணும், ஏதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் நீங்கள் நீங்கள் உங்களுடைய கோச்சார பலன்களை பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு எங்கேயாவது ஒரு பக்கம் போகணும், ஏதாவது முக்கியமான வேலைகள் இருக்கும், அது போக உங்களுக்கு ஏதாவது முக்கியமான டாக்குமெண்ட்டு கையெழுத்து போடுறது, மற்றபடி ரிஜிஸ்ட்ரே ரிஜிஸ்ட்ரேஷனு, மற்றபடி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரியான டைமில் உங்களுடைய கோச்சார பலன்கள் எப்படி இன்றைய நாள் இது சக் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுமோ ஆகாதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய ராசி பலனை தெரிஞ்சிருக்கணும். அது இருந்தால் தான் இன்றைக்கி உங்களுடைய நட்சத்திரத்தை உங்களுடைய ராசிநாதன் மீது யார் நட்சத்திராதிபதி யார் மேலே போகிறாங்களோ அதை பேஸாக வச்சு தான் உங்களுக்கு அன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது நம்ம கணிக்கிறோம். சரிங்களா? அதனால் கோச்சார பலன்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஏன்னா அதுதான் வந்து ஒரு வாழ்க்கை, ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை கால நிர்ணயத்தோட தீர்மானிக்குது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி மேசம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து கிழக்கு, ராசியா நிறம் சிவப்பு, வரவேற்புகள் உண்டான நாளாகும். அதே மாதிரி இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் சாதகமான நாளாகவும் புதுமையான ஒரு நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை கிழக்கு, ராசி நிறம் இளம் சிவப்பு. சரிங்களா? வரவுகள் உண்டான நாளாகவும் அதே மாதிரி சாதகமான நாளாகவும் புத்துணர்ச்சியான ஒரு நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் செய்கின்ற செயல்கள் காரியங்கள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி மூணு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடபம். இடபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசி. ரிஷபத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு சாரி அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். சரிங்களா? புரிதல் ஏற்படும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் அதே மாதிரி மதிப்பு மேம்படும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களுடைய இன்றைய நாள் வந்து உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பரான ஒரு புரிதல் ஏற்படும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் மதிப்பு மேம்படும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாள் உங்கள் செயல்பாடுகளில் க கண்ணுங்கருத்தமாக நீங்கள் செய்து முடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை வந்து ஆறு ப்ளஸ் ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு மேற்கு, ராசி நிறம் மஞ்சள். புரிதல் ஏற்படும் நாளாகவும் மகிழ்ச்சிகரமான நாளாகவும் கண்டிப்பாக இருக்கும் இன்றைய நாள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுனம். மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து தென்மேற்கு, ராசியா நிறம் வெள்ளை. சரிங்களா? சேமிப்பு உயரும் நாளாகவும் மாற்றங்கள் சாதகமான நாளாகவும் மதிப்பு கிடைக்கும் நாளாகவும் அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பதவி உயர் பதவிகள் கிடைக்கிறதுக்கும் இன்றைய நாளில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான அதாவது முக்கியமான முடிவுகள் எடுக்கிறது இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. இது வளர்பிறை இல்லையா, வளர்பிறையில் உங்களுக்கு ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ஒன்பது ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு வந்து அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இள மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி நெருக்கடிகள் குறையும் நாளாகும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகும். அதே மாதிரி நீங்கள் கேட்ட இடத்துல உதவிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நீங்கள் கேட்டதை விட அதிகமான தொகையோ இல்லை கேட்டதோட அதிகமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்கிறவங்களுக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து இன்றைக்கி அனுகூலமான திசை வந்து வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். சரிங்களா? நெருக்கடிகள் குறையும் நாளாகும், முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள். அதே மாதிரி அஞ்சு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து சிம்மம். சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் வெளிர் நீலம். சரிங்களா? வரவுகள் கிடைக்கும் நாளாகும், வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாகவும், ஒத்துழைப்பு மேம்படும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறும் நாளாகவும் இன்றைய நாள் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் இருக்குது. இன்றைய நாள் ஒரு ஆலய வழிபாட்டோட இன்னும் கூட சிறப்பான ஒரு, ஏங்க ஆலய வழிபாடு எனக்கு மட்டும் சொல்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குது தெரியுங்களா? அதனால தான் சொல்கிறேன், வேறு ஒன்றுமே இல்லை. அஷ்டம சனி காலங்களில் உங்களுக்கு இப்படி ஒரு பலன் இருக்குது. இந்த பலன் நீங்கள் முழுமையாக அனுபவிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஆலய வழிபாடு இல்லைனா வந்து ஐயப்பன் வழிபாடு நீங்கள் பண்ணுறது இன்னும் கூட சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆறு ஒன்று அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்து வந்து கன்னி. கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? குழப்பங்கள் நீங்கும் நாளாகும், அனுகூலங்கள் கிடைக்கும் நாளாகும், ஆதரவான நாளாகும். அதே மாதிரி கொஞ்சம் சில சில விஷயங்களை விட்டு கொடுத்து போகிறதும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பங்கள்லாம் நீங்கள் ஓரளவுக்கு சுமூகமான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கும் இந்த நாள் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை தென்கிழக்கு, ராசியா நிறம் வெளிர் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாகவே இருக்கும். அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்களா? உங்களுக்கு சூப்பரான நாளாகவே கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூணு ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து துலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசி நிறம் பொன்னிறம். சரிங்களா? திறமைகள் வெளிப்படும் நாளாகும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாகும், அதே அமைதியின் அமைதியான ஒரு நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு இன்றைய மனசில் இருந்த சில குழப்பங்கள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாளில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசி நிறம் பொன்னிறம். திறமைகள் வெளிப்படும் நாளாகவும் இருக்குது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? உங்களுக்கு சூப்பரான ஒரு நாளாக இருக்கும். அதே மாதிரி வந்து எட்டு ஒன்றுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? மதிப்பு உயரும் நாளாகும். அதே மாதிரி பாராட்டுகள் பெற பெறும் நாளாகும். அதே மாதிரி வந்து வாய்ப்புகள் கிடைக்கும், உயர்ந்த பதவிகள் கிடைக்கிறதுக்கும் உயர் வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கும் அதிகமான நாள் இருக்குது இன்றைக்கி நாளுக்கு. சூப்பரான ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு மேன்மையான பலன்கள் தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது வளர்பிறை சந்திரன்லாம் உங்களுக்கு நல்லாவே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாலுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதிர்ஷ்டமான நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாலுங்கிறது ரொம்ப அதிர்ஷ்டமான. சின்ன கோபங்கள் இருந்தாலும் இன்றைக்கி தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இன்றைக்கி நடக்கக்கூடிய செயல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான செயல்கள் இருக்கும்போது இதில் நீங்கள் எங்கேயாவது கொஞ்சம் மனசில் கோபத்தை அதிகப்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது வேறு மாதிரியான பலன்களை எஃபெக்டாக மாறக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக இருக்குது. ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்ற கிரகங்கள் எல்லாமே கொஞ்சம் கோபத்துக்கான அதிகபட்சமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அடுத்து வந்து விரு தனுசு. தனுசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி மாற்றங்கள் நிகழும் நாளாகும், பிரச்சனைகள் குறையும் நாளாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவங்கள் மேம்படும் நாளாகவும் இருக்குது. விவேகத்துடன் செயல்பட்டு இன்றைய காரியங்களை துரிதமாக முடிக்கிறதுக்கும் இன்றைய நாளில் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினச்ச காரியங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியிருக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நம்ம ஏதாவது ஒரு நினச்சி வந்து இன்றைக்கி இது செஞ்சு முடிக்கணும்னு நினைப்போம். அது இன்றைய நாளில் உங்களுக்கு தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடியிருக்கும் வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையோடு நீங்கள் செயல்படுங்க. ஆலய வழிபாட்டோடு இன்றைய நாள் நீங்கள் செய்யுங்க. இன்னும் கூட உங்களுக்கு உங்களுக்கு அர்த்தாசன சனி இருக்கிறதுனால, ஒரு நான்காம் வீட்டு சனி இருக்கிறதுனால நீங்களும் ஒரு ஆலய வழிபாடு, உங்களுக்கு அந்தளவுக்கு பாதிப்புகள் இல்லைனாலும் ஒரு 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 நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செய்யும் போது கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட செய்யும்போது இன்னும் கூட ஒரு மேன்மையான பலன்கள் இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு, ராசியா நிறம் இளம் நீலம். சரிங்களா? அதே மாதிரி மூணு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அடுத்து வந்து மகரம். மகரத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசியா நிறம் பச்சை. சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. சாதகமான நாளாகும், கவனமாக செயல்பட வேண்டிய நாளாகவும் இருக்குது. ஒரு சில சாதகங்கள் உங்களுக்கு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் நீங்கள் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த செலவுகள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்கிழக்கு, ராசி நிறம் பச்சை. சரிங்க. அதே மாதிரி ஒன்று ப்ளஸ் ரெண்டுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் காஃபி. பொறுமையோடு செயல்பட வேண்டிய நாளாகவும், சேமிப்புகள் குறையும் நாளாகவும், இழுபறிகள் மறையும் நாளாகவும் சரிங்களா இருக்குது. அதே மாதிரி கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் இருக்குது. இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு, ராசியா நிறம் காஃபி. அதே மாதிரி நாலு ஒன்பதுங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனம். மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து மேற்கு, ராசியா நிறம் அடர் பச்சை. சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகும். அதே மாதிரி புரிதல் உண்டான நாளாகும். அதே மாதிரி நெருக்கங்கள் அதிகரிக்கும் நாளாகும். பண வரவுகள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. அதாவது உங்களுக்கு லாபத்தில் இன்றைய நாள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள், லாபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இன்றைய நாள் நீங்களும் வந்து கண்டிப்பாக ஒரு ஆலய வழிபாட்டோடு செய்யும்போது தான் இன்னும் கூட அது சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்குது. ஜென்ம சனி காலங்களில் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் ஆலய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒரு அன்றைக்கி நல்லா இருக்குது, நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டோட நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது ஒரு மேன்மையான பலன்கள் இருக்கும். எதனால் அங்கே ஆலய வழிபாடுன்னு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு வந்து ஜென்ம சனி, நம்ம நம்முடைய ஜென்ம நட்சத்திரத்து மேலே சனி பகவான் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இல்லையா? அப்போ அந்த காலகட்டங்களில் வந்து நம்ம அதுக்கு அதுலேருந்து நம்ம விலகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். ரொம்ப சுத்தமாக இருக்கணும், தாடி வச்சுக்கக்கூடாது, அழுக்கு ட்ரெஸ் போடக்கூடாது, அதே மாதிரி உங்களுக்கு கிழிஞ்ச துணி போடக்கூடாது. இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுடைய எஃபெக்ட்டுங்கிறது ரொம்ப பாதிப்பு வந்து கம்மியாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்கு தெற்கு ராசியான நிறம் வந்து உங்களுக்கு அடர் மஞ்சள். சரிங்களா? தென்மேற்கு அடர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி அஞ்சு ஒன்றுங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? பன்னிரெண்டு ராசிக்கும் பன்னிரெண்டு விதமான நம்பரை கொடுத்துருக்கோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.